வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம எஸ்பி சேனல் மூலமாக விற்பனைக்கு இருக்கின்ற ஒரு 2 BHK வீட்டை பற்றின விவரங்களை தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா கோவை சூலூர் அருகாமையில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தோம்னா ட்ரிபிள் கலர் காம்பினேஷன் நல்லா அட்ராக்டிவாக பண்ணியிருக்காங்க. ப்ளூ, கிரே, சாண்டல் கலர் காம்பினேஷனில் நல்ல ரெசிடென்ஸ் ஏரியா அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தோம்னா ரெண்டு அப்ரோச்சபிள் கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் ஒரு அப்ரோச்சும் என்ட்ரன்ஸ்க்கு ஒரு கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த கேட் மேலே ஸ்டீல் மெட்டல் அயன் கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் ப்ளூ கலர் காம்பினேஷனில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த என்ட்ரன்ஸ் மூலயமா போர்ட்டிகோ வியூ பார்க்குறோங்க நம்ம. இந்த வீட்டோட போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த போர்ட்டிகோவுக்கு அப்ரோச்லேருந்து இந்த இடத்துல துவைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெடி டு மூவ் கண்டிஷனில் அந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்த நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற ஸ்பேசியஸான போர்ட்டிகோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோட வால் டைல்ஸும் ஃப்ளோர் டைல்ஸும் பார்த்தீங்கன்னா light and dark colour combination lay பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல நல்ல தண்ணி தொட்டிக்கு உண்டான ப்ரொவிஷன் இருக்குதுங்க. போர்வெல் அவைலபிலிட்டி இருக்குதுங்க. இந்த ஓவரால் போர்ட்டிகோ அப்ரோச் பார்த்துட்டு அப்படியே சிட் அவுட் மூலியமாக இந்த என்ட்ரன்ஸ்க்கு வர்றோங்க. ஸோ இந்த சிட் அவுட் அப்ரோச்லேருந்து இந்த இடத்துல கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குதுங்க. இந்த இடத்துல கார்டனிங் மாதிரி பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேயும் மெயின்டெனன்ஸ் அளவாக கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குதுங்க. அந்த வியூ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதை மல்டிபிள் ஆப்ஷன் அந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். Fully compound பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தோம்னா கிழக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்த வீட்டு மேலே கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. மெயின் டோர்லாம் தேக்கில் தான் போட்டிருக்காங்க. ஹாலில் பார்த்துட்டிங்கன்னா வுட்லேயே ரெண்டு விண்டோஸ், பெரிய விண்டோஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது ஒரு அட்ராக்டிவாக இருக்குதுங்க. ஹாலுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஹாலோட சைஸ் பார்த்தோம்னா 16க்கு 16 நல்ல ஸ்பேசியஸான ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹாலில் க்ரீன் கலர், ராமர் க்ரீன் கலர் காம்பினேஷனில் வால் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு அட்ராக்டிவாக இருக்குதுங்க. ஃப்ளோர் டைல்ஸும் டபுள் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. வால் மவுண்டன் டிவிக்கு உண்டான ப்ரொவிஷன் நல்லா அட்ராக்டிவாக பண்ணியிருக்காங்க. வுட்டில் அது நல்லா டார்க் கலரில் நல்லா ஸ்பாட் லைட்டோட பண்ணியிருக்காங்க. அது நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க ஹாலை பொறுத்த வரைக்குங்க. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குதுங்க. இது மல்டிபிள் ஆப்ஷன் அந்த இடத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இந்த வீட்டினுடைய ஃப்ளோர் டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூ அண்ட் கிரே கலர் காம்பினேஷனில் ஃப்ளோர் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அது ஒரு அட்ராக்டிவாக இருக்குதுங்க யூனிஃபார்மாக. இந்த இடத்துல கிச்சன் வித் டைனிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதனோட டைமென்ஷன் பார்த்தோம்னா 16க்கு 8ங்கிற சைஸில் ரெண்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன்லையும் டைனிங்லையும் பார்த்துட்டோம்னா உங்களுக்கு வந்து ஸ்லாப்ல நல்லா பிளாக் கலர் காம்பினேஷனில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அது நல்லா அட்ராக்டிவாக இருக்குதுங்க. இதனுடைய வால் டைல்ஸும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிரே கலர் காம்பினேஷன் லே பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சனாக அமைச்சு கொடுத்துருக்காங்க கிச்சனை பொறுத்த வரைக்குங்க. போர்டு ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. அது ஒரு அட்ராக்டிவாக இருக்குங்க. சிமிலியும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயும் விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் உட்லேயே வந்துருதுங்க. இந்த வீட்டோட லேண்ட் சைஸ் பார்த்துட்டோம்னா உங்களுக்கு வந்து 1400 சதுரடி லேண்ட் சைஸ் வருதுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் பார்த்துட்டோம்னா 1420 சதுரடி பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. ஸோ இந்த கிச்சனுக்கு பக்கத்துல இந்த இடத்துல ஒரு மாஸ்டர் பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துட்டோம்னா டபுள் கலர் காம்பினேஷனில் வால் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லோ அண்ட் கிரே கலர் காம்பினேஷனில் வால் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிளோட கபோர்டு ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. 3 கபோர்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. லாப்ட்லேயும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஒன்று டார்க் கலர் காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. இந்த வியூ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எல்லா கபோர்டும் இதே மாதிரி சேம் டைப்பில் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா ஸ்பேசியஸாகவும் ட்ராயரும் வச்சு பண்ணி கொடுத்துருக்குறாங்க எல்லா கபோர்டுமே. அது ஒரு நல்ல அட்ராக்டிவாக இருக்குதுங்க. இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்துட்டோம்னா 10க்கு 16 மாஸ்டர் பெட்ரூமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூம்லையும் பார்த்தோம்னா அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் பார்த்துட்டோம்னா வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுதுங்க. இந்த பாத்ரூமோட ஃப்ளோர் டைல்ஸும் வால் டைல்ஸும் பார்த்துட்டோம்னா blue and white colour combination lay பண்ணியிருக்காங்க. இந்த பாத்ரூம் நல்லா ஸ்பேசியஸான பாத்ரூமாக இருக்குதுங்க. ஓவரால் இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் வியூவும் பார்த்துட்டு அப்படியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வர்றவங்க நம்ம அவுட்டர் படிக்கட்டு வச்சுங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த வியூவும் நம்ம பார்த்துடலாம். இந்த அவுட்டர் அப்ரோச் மூலயமா நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வர்றோங்க. ஸோ அப்ளை சொன்ன மாதிரி போர்ட்டிகோ நல்லா ஸ்பேசியஸான போர்ட்டிகோவாக இருக்குதுங்க. கைப்பிடிலாம் எஸ்எஸ்ல தான் போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு பெரிய விண்டோஸ் கொடுத்துருக்காங்க வென்டிலேஷனுக்கு. அது ஒரு அட்ராக்டிவாக இருக்குதுங்க. ஸோ இந்த அப்ரோச்லேருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வர்றாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் பார்த்தோம்னா நல்லா ஓப்பன் ஸ்பேஸு ஸ்பேசியஸாக இருக்குதுங்க. எல்லாமே ரெடி டு மூவ் கண்டிஷனில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ரெசிடென்ஸ் ஏரியா இருக்குதுங்க இந்த வீடை பொறுத்த வரைக்கும். இந்த வீடு சூலூர் கலங்கல் அருகாமையில் அமைஞ்சிருக்குதுங்க. ட்ரிச்சி ரோட்லேருந்து 5 மினிட்ஸ் டிரைவிங்கில் வந்துக்கலாம். இதனுடைய ரேட்டு பார்த்துட்டோம்னா உங்களுக்கு வந்து 67 லட்சம் சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிளுங்க. ஸோ இந்த இடத்து மூலயமா ஓப்பன் ஸ்பேஸ்க்கு போய்க்கலாங்க. நல்ல தண்ணிக்கு உண்டான ப்ரொவிஷனும் இருக்குதுங்க. போர்வெல் அவைலபிலிட்டி இருக்குதுங்க. இந்த இடத்துலையும் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குதுங்க. அது மல்டிபிளாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு மாஸ்டர் பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்துட்டோம்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதனுடைய வால் பெயிண்ட் பார்த்துட்டிங்கன்னா டபுள் கலர் காம்பினேஷனில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இதில் கபோர்டு ஒர்க்கும் பார்த்துட்டோம்னா சூப்பராக கீழே சொன்ன மாதிரி நல்லா ஸ்பேசியஸாக 3 கபோர்டு செப்பரேட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு உண்டான ப்ரொவிஷன் இந்த கபோர்டு ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. டார்க் கலர் காம்பினேஷனில் பண்ணியிருக்கனால அது ஒரு அட்ராக்டிவாக இருக்குதுங்க. ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் லாப்ட்லேயும் அதே மாதிரி கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தோம்னா 10க்கு 14 சைஸில் இருக்குதுங்க. இதுலேயும் வுட்டில் தான் ஜன்னல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துட்டோம்னா அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் பார்த்துட்டோம்னா வெஸ்டர்ன் டைப்பில் வந்துருது. இது நல்லா ஸ்பேசியஸாக இருக்குதுங்க. ஸோ இதனுடைய வால் டைல்ஸும் ஃப்ளோர் டைல்ஸும் பார்த்துட்டோம்னா white, blue and grey colour combination நல்லா லே பண்ணியிருக்காங்க. அது ஒரு அட்ராக்டிவாக இருக்குதுங்க. ஸோ இந்த பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் மேலே இருக்க இந்த மாஸ்டர் பெட்ரூம் வியூவும் பார்த்துட்டோங்க. ஸோ ஓப்பன் ஸ்பேஸும் ஸ்பேசியஸாக இருக்குதுங்க. கீழே ஒரு பெட்ரூமாக மேலே ஒரு பெட்ரூமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸ் வச்சு கொடுத்துருக்கறனால இந்த மல்டிபிள் ஆப்ஷனாக யூஸ் பண்ணிக்கலாங்க இந்த வீட்டை பொறுத்த வரைக்குங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் போர்ட்டிகோ நல்லா ஸ்பேசியஸான போர்ட்டிகோவாக அட்ராக்டிவாக இருக்குதுங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புறேன். மேலும் இந்த வீட்டை பற்றி விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு, புக் பண்ணுறதுக்கு, விசிட் பண்ணுறதுக்கு மேலே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். இந்த வீட்டோட விலை பார்த்துட்டோம்னா 67 லட்சம் சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிளுங்க. இந்த இடத்துல Outer bathroom அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது இந்தியன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்ம எஸ்எஸ்பி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் இமீடியட்டாக பார்த்துக்க முடியும். ஒரு சூப்பரான வீடை தான் இந்த ரிவ்யூவில் நம்ம பார்த்துருக்கோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மேலும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.